ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காவது மாத கர்ப்பத்தை பற்றி பேச போகிறோங்க. இந்த கர்ப்பத்தில் ஏற்படும் மாற்றங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உடம்புல என்ன மாதிரி மாறுதல்கள் ஏற்படும், குழந்தைக்கு உடல் என்ன மாதிரி உறுப்புகளால் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும், இந்த மாதிரி என்ன மாதிரி டெஸ்ட் எடுக்கணும், என்ன மாதிரி ஸ்கேன் எடுக்கணும், அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக இந்த பதிவில் கிளியராக பார்க்கலாங்களா. நான்காவது மாதம் அப்படின்றது கம்ப்ளீட்டாக நீங்கள் மூணாவது மாதம் முடிஞ்சு, அதாவது ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் முடிஞ்சு நான்கு செகண்ட் ட்ரைமஸ்டர் நீங்கள் கால் எடுத்து எடுத்து வைக்கிறீங்க. ஆனால் இந்த மந்தில் எந்த ஒரு ஸ்கேனும் இருக்காதுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்து, அதாவது இருபதாவது வாரத்தில் தான் அனாமலி ஸ்கேன் வந்து இருக்கும், சரிங்களா? இந்த ஃபோர்த் மந்தில் உங்களுக்கு எந்த ஸ்கேனும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு டெஸ்ட் நிறைய இருக்கும். இந்த பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட், இது மாதிரி டெஸ்டஸ் நிறைய இருக்கும். மற்றபடி எந்த ஒரு ஸ்கேனும் இருக்கவே இருக்காது, சரிங்களா? இந்த டைமில் குழந்தையோட க்ரோத் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஓரளவு உங்களுக்கு வயிறு வளர தொடங்கும். அதாவது ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வரையும் உங்களுக்கு வயிறு இல்லாமல் இருக்கும் இல்லையா, இப்போ லைட்டாக வயிறு லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் இருந்த குமட்டல், வாந்தி, தலை சுற்றுறது, மயக்கம் இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இந்த மாதத்துலேருந்து எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது மூலம் மூல நோய் வந்து வர ஆரம்பிக்குங்க. இது வந்து இது நார்மலாக எல்லாருக்கும் வருமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து மூல நோய் வந்து நம்ம டாய்லெட் போகிற வழியில் கூற ஒரு இது வரும். அது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அது வரப்பயே ஃபஸ்ட்டு நீங்கள் டாக்டர் கிட்ட சொன்னீங்க அப்படின்றப்போ அது அவங்க ஒரு சரி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் நல்லா பழங்கள், ஜூஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இல்லை அப்படின்றப்போ இது வராது, சரிங்களா? அதனால நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம் நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இது வராமல் இருக்குங்க. ஒரு வேளை வந்தால் கூட பிரச்சனை இல்லை, டாக்டர் கிட்ட சொன்னன்றப்போ அதுக்கான டேப்லெட்ஸும் கொடுக்குறப்போ அது சரியாயிடும், சரிங்களா? ரெண்டாவது பல்லு ஈறுகள்லாம் இருக்கும் இல்லையா, அங்கங்கே புண்ணு வர ஆரம்பிக்கும், வீக்கம் வர ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் ஈறுகளை ரத்த கசிவில் ஃபோர்த் மந்தில் வருங்க. கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் மாற்றத்தில் உண்டாகிற ஏற்றத்தாழ்வுகளால் இந்த மாதிரி வருதுங்க. ஒரு சில பேருக்கு வீங்கும், ஒரு சில பேர் ரத்தப்போக்கில் வரும். இது நார்மல் தான், பயப்பட வேணாம். அதே மாதிரி நம்மளுடைய நரம்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அடிக்கடி சுருக்கு சுருக்குன்னு பிடிச்சிக்கிற மாதிரி வலிக்கும். அதாவது உங்களுடைய கால் நரம்புகள், கை நரம்புகள், இடுப்புகள் லைட்டாக அங்கங்கே பிடிச்சிக்கும். கால் நரம்புலாம் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் ஃபோர்த் மந்தில் நார்மலாக வருங்க. அது இந்த மந்தில் லைட்டாக குழந்தையின் மூமெண்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். லைட்டாக பாப்பா மூவ்மெண்ட் பண்ண தொடங்குவாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க, பயங்கர மூமெண்ட்லாம் இருக்காது, லைட் மூமெண்ட் தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வரையும் நீங்கள் வந்து பயங்கர வாமிட்டு அப்படி இப்படின்னு இருந்தீங்க இல்லையா, இப்போ லைட்டாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. இந்த ஃபுட்டு சாப்பிடலாமா, அந்த ஃபுட்டு சாப்பிடலாமா, லைட்டாக ஒரு ஏக்கம் வரும். முக்கியமாக உங்களுக்கு இது மாதிரி ஏக்கம் வர்றதுக்கு காரணம் வந்து உங்கள் உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு இருந்தால் கூட இது மாதிரி நிறைய ஃபுட்டு சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி காலை நோய், இந்த நெஞ்செரிச்சல் இதெல்லாம் ப்ரெக்னன்சி டைம் நார்மலாகவே இருக்கும். பட் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கும், சரிங்களா? இந்த மந்த்து ஃபோர்த் மந்த் கம்ப்ளீட்டாக த்ரீ மந்த் முடிஞ்ச முடிஞ்சதால் உங்களுக்கு ஒன்றா இருக்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியா வந்து வரும். அது கணவன் மனைவி உறவில் ஈடுபடலாமான்ற ஒரு ஐடியா வரும். இதுவும் நார்மல் தான், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக இருக்கலாம். த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ குழந்தைக்கு எதுவும் வராது. உங்களுக்கு அப்பப்போ லைட்டாக ஒரு வயிறு வலி வந்து வரும். அது வயிறு லைட்டாக பிடிக்கிற மாதிரி, மோஷன் போகிறப்ப அடி வயிறு வலிக்கிற மாதிரி, வயிறு மேலாக இருக்கட்டும் வயிறு கீழே இருக்கட்டும் லைட்டாக கொஞ்சம் அப்பப்போ வலிக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் நார்மல் தான், பயப்பட வேணாம், சரிங்களா? அது உங்களுடைய மார்பகத்தை மார்பக காம்புகள் லைட்டாக நீண்டு இருக்கிற மாதிரி பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வந்து உங்களுக்கு இந்த இது இருக்காது. இப்போ லைட்டாக நீண்டு கொஞ்சம் க்ரோத் ஆகி வரும் மார்பக காம்புகள். அதே மாதிரி உங்களுடைய பிறப்புறுப்பையும் லைட்டாக வந்து ரத்தம் அந்த வெள்ளைப்படுதல் வந்து நல்லா கசிய ஆரம்பிக்கும். இதை நம்ம கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தொப்பை, உங்களுடைய வயிறு குழந்தை உள்ளே இருக்கிறதால ஃபஸ்ட் த்ரீ மந்த் வரையும் இருக்காதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ குழந்தை நல்லா க்ரோத் ஆகி வர்றதால லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, இந்த மந்தில் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே சின்ன ஒரு உருளைக்கிழங்கு சைஸ் தான் இருப்பாங்களாங்க. இது அப்போ எவ்வளோ இருக்கும், எவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க இல்லையா? வெயிட் வந்து ஒன் நைன்ட்டி கிராமு. இனிப்பு உருளைக்கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, ஸ்வீட் பொட்டேட்டோ சைஸில் இருப்பாங்களாம். அவங்களுடைய ஃபோர்டீன் சென்டிமீட்டர் வந்து குழந்தை வந்து தலை முதல் கால் வரை நீளம் அங்குலம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஃபோர்டீன் சென்டிமீட்டர் வந்து இருக்கும். அவங்க வெயிட் வந்து ஒன் நைன்ட்டி கிராம் தான் இருக்கும். ரொம்ப எதுவாக அதிகமாகலாம் இருக்காது. இவன் வர வர தான் பாப்பாவோட க்ரோத்லாம் அதிகமாகுங்க. சரி, இந்த ஃபோர்த் மந்தில் பாப்பாவுக்கு ஒரு ஒரு மைல் ஸ்டோன் இருக்குது. இந்த நான்காவது மாதத்தில் அவங்க வந்து காதுகளில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் கொடுக்குற சத்தம்லாம் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அவங்களுடைய ஹார்ட் பீட்டு, உங்களுடைய ஹார்ட் பீட் அவங்களால கேட்க முடியும். முக்கியமாக நீங்கள் பாடினீங்கன்னா, எதனா படிச்சிங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் அவங்ககிட்ட பேசுனீங்கன்னா அது எல்லாமே அவங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த ஃபோர்த் மந்த்லேருந்து. ரெண்டாவது சவுண்டு மட்டும் கிடையாது, லைட் எஃபெக்ட், ஒளி வெளிச்சம் சொல்லுவாங்க இல்லையா, அதை கூட பாப்பாக்கு இந்த டைமில் வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் லைட் இடத்துலலாம் போய் நிற்கிறீங்க, டார்ச்லாம் வச்சு அடிச்சு பார்க்குறீங்கன்றப்போ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து குறிப்பாக வெயில் காலங்கள்லாம் அதனால் அவங்க கிளியராக உணர முடியும். வெளிச்சத்தையும் ஒளி ரெண்டுத்தையுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த மந்தில் குழந்தை வந்து பிறப்புறுப்பு மூலியமாக வளர்ச்சி அடைந்திருக்கும். அதனால் ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை இந்த மந்தில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு கைகளில் அழகாக கைரேகைகள்லாம் வளர்ந்துருக்கும். அது பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கும் இல்லையா? அவங்க அவங்க உள்ளங்கையில் ரேகைகள், பாதங்கள்லாம் ரேகைகள்லாம் வளர்ந்துருக்கோங்க. அவங்க மொத அவங்க மு முகத்தில் வந்து கொஞ்சமாக தசைகள் போட ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து உருவமே இல்லாமல் இருப்பாங்க. குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக தசைகள் போட ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் கண்ணு திறந்துருக்க மாட்டாங்க, கண்ணு மூடி தான் வச்சுருப்பாங்க, காது வேலை செய்யும். பட் வந்து ஆனால் வந்து அவங்க லைட்டாக ஃபேஸ்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி, குழந்தை எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒன் நைன்ட்டி கிராம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய உச்சிலேருந்து தலங்கால் கீழே வரையும் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அளவு இருப்பாங்க. சரிங்களா? சரி, இந்த மாதங்களில் குழந்தை எப்படி இருக்குன்னு அவங்ககிட்ட ஷேர் பண்ண இல்லைங்களா? ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. இந்த ஃபோர்த் மந்த்லேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட பிடிக்குதோ அந்த ஃபுட்டெல்லாம் லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சுக்கோங்க. எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில ஃபுட்டை வந்து இந்த ஃபோர்த் மந்தில் கவனமாக எடுத்துக்கணும். அது என்ன மாதிரி ஃபுட்டு அப்படின்றத ஒன் பை ஒன்னாக இப்போ இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா ஒரு ஒரு மந்த்துக்கும் ப்ரெக்னன்சி டைமில் ஒரு ஒரு வகையான ஃபுட்டு வந்து தேவைப்படும். அதை நம்ம கவனமாக பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்றப்ப தான் குழந்தை ரொம்ப சேஃபாக க்ரோத் ஆவாங்க. ஒரு மந்தில் கொடுக்க வேண்டிய சத்து குறைஞ்சிச்சு அப்படின்றா கூட குழந்தைக்கு உடல் அளவு குறைபாடுகள்லாம் ஏற்படும். சரிங்களா? சரி, இந்த மந்த் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. ஃபுட்டு ஃபுட்டில் வந்து உங்களுக்கு ஹீமோக்ளோபின், உங்கள் உடம்புல ஹீமோக்ளோபின் குறைஞ்சிச்சு அப்படின்றப்போ குழந்தைக்கு பிரச்சனையாகும். அதனால நல்ல இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். அதாவது முருங்கைக்கீரை, கீரை வகைகள், பழ வகைகள், முருங்கைக்கீரை, பாலக்கீரை, பசலைக்கீரை, கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி பேரிச்சம்பழம், இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு சத்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த டைமில் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்களா? ஸோ அதனால் உயர் நார்ச்சத்து அதிகமாக இருக்க ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? ரொம்ப இந்த கோதுமை ரொட்டி, சப்பாத்தி அதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிடணும். சரிங்களா? அதே மாதிரி கொழுப்புகள் அதிகமாக இருக்கிற ஃபுட் எதையும் எடுத்துக்கூடாது.
அதே மாதிரி மீன் மீன் வந்து குழம்பு பொரிச்சு சாப்பிட்றத விட குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பால் சார்ந்த பொருட்கள் நிறைய எடுத்துக்கணும். பால் சார்ந்த பொருள்னா பன்னீர், யோகாட்டு, ரோஸ் மில் ரோ பாதாம் மில்க்கு, பால் காய்ச்சி குடிக்கிறது, என்னென்ன வகையில் பால் இருக்கோ அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஒரு லிட்டர் பாலாச்சும் எடுத்துக்கணும். அது பாலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பால் சார்ந்த பொருட்களாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா தினசரி அளவில் ரெண்டு டம்ளர் நீங்கள் பால் ஐநூறு கிராம் அல்லது ஐநூறு கிராம் பால், ரெண்டு கிராம் ரெண்டு டம்ளர் பால், ரெண்டு டம்ளர் பால் அப்படின்னா ஐநூறு கிராம் தயிர், அப்படி இல்லைன்னா இரநூறு கிராம் பன்னீர், இப்படி இந்த அளவில் தான் நீங்கள் சாப்பிட்ணும். அப்போ குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக க்ரோத் ஆவாங்க. அசைவம் சாப்பிட்ற விருப்பம் அதிகமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் அசைவ மீன் எடுத்துக்கோங்க, கறி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன நான்வெஜ் ஐட்டம், முட்டை நிறைய எடுத்துக்கோங்க. அதெல்லாம் எடுத்து நல்லா முழுசுமையாக வேக வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் குழந்தைக்கு ரொம்ப நல்லதுங்க. ஃப்ரூட் டைம் ஃப்ரூட் ஐட்டம்ஸில் விட்டமின் சி அதிகமாக இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. செயற்கையான முறையில் கலர் கொடுத்த எந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க, அந்த சீசனில் ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறம்போது உங்கள் உடம்புல த்ரீ டு சிக்ஸ் லிட்டர் ரத்தம் வந்து கூடுதலாக தேவை நம்மளுக்கு. அதனால இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸில், நிறைய பருப்புகளில், முட்டையில், உலர்ந்த பழங்களில், இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து இருக்குது. அதில் தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எப்பயாச்சும் உங்களுக்கு அந்த ஃபோர்த் மந்த்லேருந்து வாமிட்லாம் நிறைய இருந்ததால் இதுக்கு முன்னாடி அதனால் லைட்டாக வந்து ஒரு சமோசா, லைட்டாக ஒரு பானிபூரி, மாதத்துக்கு ஒரு முறை, ரெகுலராக இல்லை, மாதத்துக்கு ஒரு முறை பிரியாணி வீட்டிலேயே செய்கிறதா நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. பட் இதெல்லாம் சாப்பிட ஆசையாக இருந்துச்சுன்னப்போ இப்போ லைட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ஹெவியாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, புளியாப்பெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். லைட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நீ உங்களுக்கு என்ன பொருள் சாப்பிட பிடிக்குதோ அது இப்போ இன்றைக்கி இப்போது நீங்கள் நார்மலாகவே ஒரு பிரியாணி அப்படியே சாப்பிடுவீங்கன்னா இப்போ அந்த பிரியாணியில் கால் பகுதி தான் சாப்பிட்ணும், சரிங்களா? நீங்கள் நார்மலாக ஒரு ரெண்டு மூணு சப்பாத்தி சாப்பிடுவீங்க அப்படின்றப்ப இப்போ ஒன்றரை சப்பாத்தி தான் சாப்பிடுவீங்கன்னா நம்ம டைஜஷன் சிஸ்டம்லாம் மாறி இருக்கும். நம்மளுக்கு செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான். ஸோ ரெகுலராகவே நீங்கள் பால், தயிர், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீங்களும் ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. இதை கூட நீங்கள் நிறைய தண்ணி குடிச்சிங்க அப்படின்றப்போ குழந்தை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.